மீனாக்கா, என்ன காலையிலே வெளியில உட்காந்துருக்கிறிய? வேலை ஒன்றும் இல்லையாகும்?
வேலை என்னைக்கு தான் நமக்கு இல்லாம இருந்து? வேலையெல்லாம் இருக்கு சின்ன பொண்ணு. அடுப்பு பத்த வைக்கணும், தீப்பெட்டி இல்ல, தீந்து போச்சு. அதான் பையன்கிட்ட தீப்பெட்டி வாங்க சொல்லி அனுப்பியிருக்கேன்.
ஓ அப்படியா? எப்ப வந்தாலும் வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பீங்களா? இன்னைக்கு என்ன வேலை செய்யாம இருக்கிறீங்களா? அதான் கேட்டேன்.
ஆமா சின்ன பொண்ணு, காலையிலே வந்திருக்கிறியே, என்ன விஷயம்?
ஏக்கா, நம்ம செல்வி இருக்கால்ல, அவளுக்கு மோவளுக்கு பிறந்த நாளுக்கு உங்களை கூப்பிட்டாளா? என்கிட்ட காலையில வந்து சொல்லிட்டு போனா மதியம் வாங்கன்னு.
ஆமா சின்ன பொண்ணு, என்னட்டையும் சொன்னான்.
ஆ சரிக்கா, அப்ப நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போலாம்ல. எத்தனை மணிக்கு போலாங்க்கா?
ஆமா சின்ன பொண்ணு, ஒரு 12:45 போல போவோம். ஏம்மா, தீப்பெட்டி வாங்க சொன்னீங்கல்ல, இந்தாங்க தீப்பெட்டி. வாங்கிட்டு வந்துட்டேன் முனே, கொண்டா. ஏம்மா இந்தாங்க பிடிங்க, நான் எண்ணி பார்த்துட்டேன், 50 தீக்குச்சி இருக்கு. அப்படியா, சரி மோனே. இப்படிதான் சின்ன பொண்ணு, என் மொவன்ட்ட தீப்பெட்டி வாங்கிட்டு வர சொன்னா எத்தனை தீக்குச்சி இருக்குன்னு எண்ணிட்டு தான் வாங்கிட்டு வருவான். ஒன்று ரெண்டு குறைஞ்சிட்டுனா கூட கடைக்காரன்ட்ட அந்த தீப்பெட்டியை கொடுத்துட்டு வேற தீப்பெட்டி மாத்தி வாங்கிட்டு வந்துருவான் பாத்துக்க.
இதுல என்னக்கா பிரமாதம்? என் பையன்கிட்ட தீப்பெட்டி வாங்கிட்டு வர சொன்னா எல்லா தீக்குச்சியும் எரியுதானி கொளுத்தி பார்த்துட்டு தான் வாங்கிட்டு வருவான்னா பார்த்துடுங்களேன்.